Nicolas Maduro மற்றும் அவருடைய துணைவியார் செலினோ உள்ளிட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட வெனிசுலாவினுடைய இறையாண்மை கொண்ட நாட்டின் அதிபரை அமெரிக்கா கைது செய்ததை கண்டித்தும் அவர்களை உடனடியாக விடுதலை செய்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற மக்கள் அதிகார கழகத்தின் சார்பில் தோழமை இயக்கங்களோடு இணைந்து ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற மக்கள் அதிகார கழகத்தினுடைய மாநில பொருளாளர் தோழர் அபிதா அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு முன்னாலே உரையாற்றி சென்றிருக்கிற அமர்ந்திருக்கிற தோழர்களே, எனக்கு பிறகு உரையாற்ற இருக்கிற தோழர்களே, என்னோடு இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சேப்பாக்கம் தொகுதி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் வெங்கடேசன், மண்டல செயலாளர் அன்பு அண்ணன் இரா செல்வம் உள்ளிட்ட கட்சியினுடைய மூத்த புதிய நிர்வாகிகளே, பல்வேறு இயக்கங்களை அமைப்புகளை சார்ந்திருக்கிற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு உலகம் பெரும்பாலான நாடுகள் வலதுசாரிய தலைமையில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி வலதுசாரிகள் கோலோச்சி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த வலதுசாரிகளுக்கு அந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்பை வகிப்பவர்கள் மன பிறழ்வு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. எப்படி மோடி ஒரு மனப்பிறழ்வுக்கு ஆளாகிய நபராக இருக்கிறாரோ அப்படித்தான் கிஞ்சித்தும் குறைவில்லாமல் அவரை விடவும் தாண்டி உனக்கு நான் அப்பன் என்று சொல்லுகிற வகையில் டொனால்டு ட்ரம்ப் ஒரு மன பிறழ்வு கொண்ட சைக்கோவாக இருக்கிறார்.
மோடி சொல்லிக் கொள்கிறார், நான் சாதாரண பிறவி அல்ல, கடவுளின் பிறவி என்று சொல்லிக் கொள்கிறார். என்னால் சோர்வின்றி சோறின்றி ஓய்வின்றி கூட ஓடிக்கொண்டே இருக்க முடியும். காரணம், மனிதனுக்குத்தான் பசிக்கும் ஓய்வு தேவை, கடவுளர்களுக்கு பசி தேவையில்லை, ஓய்வு தேவையில்லை. ஆகவே நான் கடவுளின் அவதாரம் என்று மோடி எப்படி சொல்லிக் கொள்கிறாரோ அப்படித்தான் ட்ரம்ப் சொல்லிக் கொள்கிறார். இது உண்மை. இதை நான் ஒரு கேலிக்காக சொல்லவில்லை. அமெரிக்காவில் ட்ரம்புக்கான ஆதரவு வட்டங்கள் இருக்கிறது, வட்டாரங்கள் இருக்கிறது. அந்த ஆதரவு வட்டாரங்கள் ட்ரம்புக்காகவே அமைப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ட்ரம்பை அவதார புருஷனாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்ப் இந்த உலகத்தை காக்க வந்த கடவுள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்ப் அமெரிக்காவை காப்பாற்ற பிறந்திருக்கிற ஒரு அவதாரம், கடவுளின் அவதாரம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்பை ஆதரிப்பவர்கள் அப்படி நம்பினால் பரவாயில்லை, ட்ரம்பே அப்படி நம்பிக்கொண்டிருக்கிறார். தான் ஒரு அவதார புருஷன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைக்கு இருக்கிற உடனடி சிக்கலுக்கு காரணம். அமெரிக்காவில் ட்ரம்ப் வெற்றி பெற்றவுடன் அவர்கள் வைத்த முன்வைத்த கோஷம், முழக்கம், அமெரிக்கா பேக், அமெரிக்கா திரும்புகிறது. எங்கே போனது? அமெரிக்கா படுகொலிக்குள் சென்று கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்திலே, இராணுவத்திலே, உற்பத்தியிலே, அங்கே இருக்கிற வாழ்வியல் வசதி வாய்ப்புகளிலே அமெரிக்கா சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சரிவு மீட்கப்படும் என்பதுதான் அவர்களுடைய அந்த முழக்கத்திற்கு பொருள். எப்பொழுது மீட்கப்படும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்காவுடைய அதிபராக பொறுப்பேற்றாரோ அப்பொழுதே அமெரிக்கா திரும்புகிறது, பழைய நிலைக்கு திரும்புகிறது என்கிற கோஷத்தை முன்வைத்தார்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று பதவியேற்ற அந்த தருணத்தில் அவர் வைத்த முழக்கமும் அதுதான், அமெரிக்கா பேக் என்கிற முழக்கம் தான். அந்த அடிப்படையில் தான் அருமை உறவுகளை இன்றைக்கு அமெரிக்காவுடைய இழந்த செல்வாக்கை, இழந்த சரிவை மீட்டெடுப்பதற்கு ஒரு மாபெரும் சண்டியத்தனத்தை இன்றைக்கு அமெரிக்கா செய்ய தொடங்கி இருக்கிறது. அப்படி செய்வதனுடைய முதல் நிகழ்வுகளாக குறிப்பாக இந்தியா குறிவைக்கப்பட்டது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிலே வாழுகிற, அமெரிக்காவிலே தொழில் புரிகிற, அமெரிக்காவிலே பணியில் இருக்கிற தொழிலாளர்களை வெளியேற்றிட வேண்டும் என்கிற முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவை எடுத்து அமெரிக்காவிலே சட்டவிரோதமாக தங்கி இருக்கிற வெளிநாட்டாரை நாங்கள் வெளியேற்றுகிறோம் என்று சொல்லி, என்னதான் மோடியும் ட்ரம்பும் கூடி குழாவினாலும், மோடிக்கு ட்ரம்ப் வந்து பிரச்சாரம் செய்தாலும், ட்ரம்புக்கு மோடி பிரச்சாரம் செய்தாலும், உலகத்திலேயே மோடியும் ட்ரம்பும் தான் மிக நெருக்கமான கூட்டாளிகள், நெருங்கிய நண்பர்கள் என்று சொன்னாலும் கூட ட்ரம்ப் அவமதித்தது மோடியை, மிக மோசமாக அவமதித்தது மோடியை. மோடியை அவமதித்ததின் மூலமாக அவர் மோசமாக அவமதிப்பது அவமதித்தது இந்தியாவை, இந்திய குடிமக்களை, இந்திய நாட்டை. அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறார்கள், பணிபுரிகிறார்கள் என்று நூற்றுக்கணக்கானவர்களை பிடித்து, ஆயிரக்கணக்கானவர்களை பிடித்து அவர்களுடைய கைகளையும் கால்களையும் கட்டி தவளவிட்டு விமான நிலையத்திற்கு கொண்டு வந்து விமானத்திலே ஏற்றி அவமதித்து அனுப்பப்பட்டார்கள், திருப்பி அனுப்பப்பட்டார்கள். ஹெச் ஒன் என் விசா இன்றைக்கு மிகப்பெரிய கட்டுப்பாடுகளுக்குள், நிபந்தனைக்குள் உருவ இன்றைக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் இந்தியர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது. ரஷ்யாவிடமிருந்து நீங்கள் எவ்வளவு குறைவான விலைக்கு எண்ணெய் வாங்கினாலும் அதை நான் ஏற்க மாட்டேன். அப்படி நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு அபதாரமாக, தண்டமாக ஐம்பது சதவீத வரியை நான் உயர்த்துகிறேன் என்று உயர்த்தியதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் ரஷ்யாவோடு இந்தியா கச்சா எண்ணெய் கொள்முதல் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இதனால் நான் மகிழ்ச்சியற்று இருக்கிறேன் என்பதை மோடி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார் ட்ரம்ப்.
ஆக ஒரு முதலாளி மனப்பான்மையோடு, ஒரு முதலாளி தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து, பணியாளை பார்த்து, தன்னுடைய அடிமையை பார்த்து, உன் முதலாளியை நீ எப்போதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும், உன் முதலாளியினுடைய மகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும், உன் முதலாளி என்ன நினைக்கிறானோ அதை அவன் எல் என்று சொல்வதற்குள் என்னையாக நீ செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு, முதலாளிய மனப்பான்மையோடு ஒரு இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சரை அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல அருமை உறவுகளே, இன்றைக்கு ஆபரேஷன் சிந்தூர் காஷ்மீரில சமீபத்திலே நடைபெற்ற தாக்குதல், தீவிரவாத தாக்குதல், அந்த தாக்குதலை ஒட்டி இருபத்தி ஆறு பேர் மாண்டு போன அந்த நிகழ்வை ஒட்டி பெஹல்காம் தாக்குதல், பாகிஸ்தான் மீது இந்தியா படையெடுக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்று அதற்கு பெயர் சூட்டுகிறார்கள். இந்தியாவினுடைய பெண் தலைமை அதிகாரிகள், ராணுவ ஜெனரல்கள் தலைமையேற்று அந்த தாக்குதலை நடத்துகிறார்கள். நான்கு நாட்களில் அந்த தாக்குதல் நிறுத்தப்படுகிறது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த சண்டை நிறுத்தப்படுகிறது. அப்படி நிறுத்தப்பட்ட பிறகு இன்று வரை மோடி இருபத்தி ஆறிலிருந்து முப்பது முறை சொல்லிவிட்டார், இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் என்றால் என்ன பொருள்? இந்தியா தன்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்ட நாடாக இருக்கிறது என்பது பொருள். இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் நான் சொல்வதைத்தான் செய்கிறார் என்று உலகத்திற்கு சொல்லுகிற செய்தி பலமுறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களே. இரண்டு நாளுக்கு முன்னால் கூட ட்ரம்ப் அவர்கள் சொன்னார், நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் என்று. இந்தியா அதற்கு பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? எப்படி பதில் சொல்லுகிறார்கள்? என்ன பதில் வேறு வழி இல்லாமல் சொன்னார்கள் என்று சொன்னால் அதுவும் மோடி சொல்லல, வெளியுறவுத்துறை சொல்லுகிறது, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை சொல்லுகிறது, இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதில் வெளியார்களுக்கு தொடர்பில்லை. ட்ரம்ப் தானப்பா சொல்றாரு, அது என்ன வெளிநாட்டாருக்கு வெளியாருக்கு தொடர்பில்லை, ட்ரம்புக்கு தொடர்பில்லை, ட்ரம்ப் நிறுத்தவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேச்சை நாங்கள் கேட்டு இந்த போரை நிறுத்தவில்லை, நாங்களாக எடுத்த முடிவு என்று சொல்லுவதற்கு மோடிக்கு ஏன் நெஞ்சுரம் இல்லாமல் போனது? ஐம்பத்தி ஆறு இன்ச்சு கொண்ட மார்பு கொண்டவருக்கு உங்கள் ஐம்பத்தி ஆறு மார்பு யாருக்கு எதிராக செயல்படும்? ட்ரம்ப் சொல் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறாரே, நீங்கள் ஒரு வார்த்தை கூட அதை கண்டித்திருக்க வேண்டாமா? தோழர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அடிமை நாடாக இந்தியாவை மாற்றுகிற போக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பு ஏற்றது முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறையாண்மை கொண்ட இந்த நாடு தன்னுடைய இறையாண்மை இழந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்தியா பயந்ததால், இப்படித்தான் உலக நாடுகள் எல்லாம் பயப்படும் என்று அஞ்சியதால், அது மட்டுமல்ல, தீவிரவாத தாக்குதலுக்கு மூல காரணம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தீவிரவாதிகளை ஏவி இந்தியாவுக்கு ஊடுருவுவதற்கான சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக குற்றம் சாட்டப்படக்கூடிய பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய தலைமை ராணுவ அதிகாரியை முனீரை ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு அழைத்து விருந்து கொடுக்கிறார். ஆனாலும் கூட மீசையில மண் ஓட்டலுங்கிற கதையா என்னுடைய நண்பர் ட்ரம்ப், என்னுடைய நண்பர் ட்ரம்ப் மோடி புராணம் பாடிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஜம்பம் ஒரு இயலாதவருடைய மிரட்டலை போன்றுதான் இருந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிலும் எதுவும் இயலாது, அதுதான் உண்மை. மிரட்டலில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் குறிப்பிட்டார்களே, காசா இஸ்ரேல் அந்த போரின் தொடர்ச்சியாக ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. தாக்குதல் நடத்திய ஒரு மணி நேரத்தில் ஈரான் திருப்பி தாக்கியது, அமெரிக்கா சரணடைந்தது. நம்ம சண்டை வேண்டாம், பேசிக்கலாம், சமாதானமா போயிடுவோம் அப்படின்னு சொல்லி. நான் தான் நான்கைந்து போர்களை நிறுத்தினேன், உலக அமைதிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு நான் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறேன், ஆகவே எனக்கு நோபல் பரிசு தர வேண்டும் என்று அந்த மனப்பிறழ்வு கொண்ட டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆனால் உண்மையில் அவர்களுடைய நோக்கம் என்ன? இன்றைக்கு ரஷ்ய உக்ரைன் விவகாரத்தில் ட்ரம்ப் தலையிடுகிறார் என்று சொன்னால் அங்கேயும் அமெரிக்காவினுடைய சுரண்டல், ஆதிக்க சுரண்டல் தான் அடிப்படை கூறாக இருக்கிறது. ஜெலன்ஸ்கியை, உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகைக்கு வர வைத்து ஓவல் அலுவலகத்தில் பேச வைக்கிற அந்த சூழலில் அவரை எப்படியெல்லாம் ஜெலன்ஸ்கியை அவமானப்படுத்தினார். இது என்ன உன் ட்ரெஸ், கோட்டு போட மாட்டியா?
இதெல்லாம் பேச்சா? ஆனால் என்ன ஜெலன்ஸ்கி இடத்துல என்ன கோரிக்கை விடுக்கப்பட்டது? நீ போரை நிறுத்தணும், இல்லைன்னு சொன்னாக்கா உக்ரைன் இருக்கிற கனிம வளத்துக்கெல்லாம் அமெரிக்கா தான் சொந்தம், நாங்க எடுத்துக்குவோம் சொன்னாங்களா இல்லையா? உண்மையிலேயே அமைதிதான் ட்ரம்புடைய நோக்கமா, அமெரிக்காவுடைய நோக்கமா, அல்லது உக்ரைனுடைய கனிம வளம் அவர்களுடைய நோக்கமா என்று பார்த்தால் உக்ரைனில் இருக்கிற கனிம வளத்தை திருட வேண்டும். உக்ரைன் நாட்டில் அந்த நாட்டு மக்களுக்கு சொந்தமாக இருக்கிற அந்த வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து அமெரிக்காவிற்கு கொண்டு வந்து விட வேண்டும், அமெரிக்காவுக்கு சொந்தமாக்கிட வேண்டும் என்பதுதான் அவருடைய அல்டிமேட் இன்டென்ஷன், அவருடைய நோக்கம். அப்படித்தான் ரஷ்யா அமெரிக்கா என்ற இருதுருவ வல்லாதிக்க சூழல் இருந்த பொழுது தன்னுடைய வாளை சுருட்டி வைத்துக் கொண்டிருந்த அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே சோவியத் ரஷ்யா சிதை சிதறுண்ட பிறகு இன்றைக்கு தன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்கிற இருமாப்பில் உலகத்தையே அமெரிக்கா மிரட்டி கொண்டிருக்கிறது. அந்த மிரட்டல் நிக்கோலஸ் மதுரோவுக்கு முன்பு அதிபராக இருந்த சிவிகோ சாவேஸிடம் எடுபடவில்லை. சிவிகோ சாவேஜுடைய ஆட்சியை கவிழ்த்தார்கள். இதே போலதான் அங்கே ஒரு பிரச்சனை தூண்டுற அமெரிக்காவுக்கு என்ன என்ன வேலைன்னா, உலகம் முழுக்க தங்களுடைய நலனுக்கு ஒத்து வராத, தங்களுக்கு நலனுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா நாட்டிலையும் புகுந்து அந்த நாட்டில் தங்களுக்கான ஆட்களை பிடிச்சி, முதலாளிகளை பிடிச்சி, விலை போபவர்களை பிடித்து, எதிர்கட்சிக்காரர்களை பிடித்து அந்த நாட்டிலே குழப்பத்தை ஏற்படுத்தி அங்கே மிகப்பெரிய உள்நாட்டு யுத்தத்தை ஏற்படுத்துவதுதான். அதன் மூலமாக ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தி தங்களுடைய கை பொம்மைகளை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்து அதன் மூலமாக அந்த அந்தந்த நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடிப்பதும் அந்தந்த நாட்டினுடைய எண்ணெய் வளங்களை தனக்கானதாக மாற்றுவதும் தான் அமெரிக்காவுடைய ஒரு ஒரு வந்து நேச்சுரல் கேரக்டர். அது ட்ரம்பா, புஷ்ஷா, கிளின்டனா, பிடனா, யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய இயல்பான இயற்கையான சுபாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். ஒவ்வொரு நாட்டுக்கும் போறது, அந்த நாட்டை வந்து தங்களுடைய நலனுக்கான நாடாக மாற்றுவது. இதுக்கு ஒரு புத்தகமே இருக்கு, எப்படியெல்லாம் ஊடுருவி விடுறாங்க விடுறாங்கன்னு எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஜான் பெர்கின்ஸ் எழுதிய ஒரு பொருளாதார அடியாரின் ஒப்புதல் வாக்குமூலம் என்கிற அந்த நூல் எப்படியெல்லாம் உலகம் முழுவதும் குழப்பங்களை ஏற்படுத்துகிறார்கள் என்பதை மிக தெல்ல தெளிவாக துல்லியமாக அமெரிக்காவிற்காக உலக நாடுகளுக்கு சென்று குழப்பத்தை ஏற்படுத்திய அமெரிக்காவினுடைய கையாளாக இருந்த, அமெரிக்காவினுடைய ஆளாக இருந்த ஜான் பெர்கின்ஸ் என்பவரே எழுதிய புத்தகம்.
அப்படித்தான் இன்றைக்கு அவர்கள் அந்த தென் அமெரிக்க நாடுகளிலே மிக வலிமையான தலைமைகள் இருக்கும் வரை அவர்களுடைய கொட்டம் கொஞ்சம் அடங்கி இருந்தது. கியூபாவிலே பிடல் காஸ்ட்ரோ இருந்தார், வெனிசுலாவிலே ஹூகோ சாவேஸ் இருந்தார். பிடல் காஸ்ட்ரோ இருக்கும் பொழுது வரை, சாவேஸ் இருக்கும் வரை அமெரிக்கா வாளை நீட்ட முடியவில்லை. ஆனால் இத்தகைய வலிமை மிக்க தலைவர்களை கொல்லுவதற்கு பல திட்டங்களை அமெரிக்கா செய்து கொண்டே இருந்தது. அமெரிக்காவுடைய உளவு அமைப்பான சிஐஏ செய்து கொண்டே இருந்தது. இந்தியாவினுடைய ராஜீவ்காந்தியினுடைய கொலையில் கூட சிஐஏ தொடர்பு இருப்பது என்பது அம்பலப்பட்டது உங்களுக்கு எல்லாம் தெரியும். வளைகுடா போரின் போது, ஈராக் குவைத் அந்த போரின் போது இந்தியாவை அமெரிக்க விமானங்கள் எரிபொருள்கள் நிரப்புவதற்கு அனுமதி மறுத்த காரணத்திற்காகத்தான் ராஜீவ்காந்தியுடைய கொலை என்பது நிகழ்த்தப்பட்டதாக சிஐஏ அதற்கு பின்புலமாக இருந்தது என்பதை நமக்கெல்லாம் தெரிந்த செய்தி. ஆக இந்தியாவிலேயே ஒரு ஆட்சியாளரை அமெரிக்கா கொலை செய்திருக்கிறது. அதுபோலதான் சாவேஜினுடைய புற்றுநோய் ஏற்பட்டு அவர் இறந்த அந்த சூழலில் கூட அவருக்கு புற்றுநோயை உண்டாக்கியதில் அமெரிக்காவிற்கு பங்கு இருக்கிறது என்கிற செய்தி இருக்கிறது. அவர்கள் அவர் புதைக்கு புகைக்கிற சிகரெட்டுக்குள் அதற்கான விஷத்தை வைத்து அதன் மூலமாக அவருக்கு புற்றுநோய் உருவாகியதாக நாம் அறிகிறோம். அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய கண்ணிலே விரல் விட்டு ஆட்டிய கியூபாவினுடைய அதிபர் பிடல் காஸ்ட்ரோவை எத்தனை முறை கொலை செய்ய முயற்சித்திருக்கார்கள்? இருநூறுக்கு மேற்பட்ட முறை. அவர் போடுற செருப்புல எல்லாம் போய் ஏதாவது ஒண்ணு பண்றது, அவர் அவருக்கு கொடுக்கிற மருந்துல ஏதாவது கலக்கிறதுக்கு முயற்சி பண்றது, அத்தனை முயற்சியிலும் அவர் வந்து தப்பிச்சாரு பிடல் காஸ்ட்ரோ. என்ன காரணம்? ஒரே காரணம், அமெரிக்கா வாழணும், பாக்கி எல்லா பயிலும் செத்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. நாட்டு மக்கள்லாம் நாட்டு மக்கள்லாம் அவெல்லாம் மக்கள் கிடையாது, நாங்க தான் வாழ்றதுக்கு பிறந்தவன். அமெரிக்கா தான் இந்த மண்ணின் சொர்க்க பூமி. இந்த சொர்க்க பூமிக்கு அனைவரும் நீங்கள் வேலையாளாக பணியாளாக அவர்களுக்கான அனைத்தையும் செய்து கொடுக்க கூடிய நபர்களாக உலக மக்கள் இருக்க வேண்டும், உலகம் இருக்க வேண்டும். இதான் அமெரிக்காவுடைய கான்செப்ட். இஸ்ரேல்ல சொல்லுவாங்க, யூதர்களை பற்றி சொல்லுவாங்க. யூதருடைய யூதர்களுடைய கான்செப்ட் என்னன்னா, உலகத்திலே தாங்கள் தான் உயர்ந்தவர்கள், நாங்கள் இந்த உலகத்தை ஆள பிறந்தவர்கள், எங்களுக்கு அடிமை சேவகம் செய்ய பிறந்தவர்கள் தான் மற்றவர்கள். அதனால்தான் அந்த யூதர்களுடைய எதிரியாக இருந்த ஹிட்லர் அந்த விஷயத்தை எல்லாம் சொல்லியிருப்பார். அதே கான்செப்ட் கொண்டவங்க தான் இந்தியாவில் இருக்கிற பார்ப்பனர்கள், பிராமணர்கள். யூதர்களுடைய கான்செப்டும் அவங்களுடைய அந்த கொள்கையும் லட்சியமும் இந்தியாவில் இருக்கிற பார்ப்பனர்களுடைய கான்செப்ட் கொள்கையும் லட்சியமும் ஒண்ணுதான். இது நான் மட்டும் சொல்லல, ஆய்விலே வந்திருக்கு. யூத இனத்தினுடைய ஒரு பகுதி தான் நம்ம இங்கே இருக்கிற பார்ப்பனர்கள், இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் என்கிற ஆரியர்கள் என்கிற இந்த ஆய்வே வந்திருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை ஒரு அற்பத்தனமான குற்றச்சாட்டை முன் வச்சு போதைப் பொருள் விற்கிறாங்க, போதைப் பொருள் வந்து வெனிசுலாவுடைய வழியாகத்தான், வெனிசுலாவினுடைய போதைப் பொருட்கள் வெனிசுலாவின் வழியாக அமெரிக்காவிற்குள் கொண்டு வரப்படுகிறது என்று சொல்லி இல்லாத ஒன்றை பெரிதுபடுத்தி எப்படி ஈராக்ல ரசாயன ஆயுதங்கள் இருக்கு என்று ஒரு குற்றச்சாட்டு டபிள்யூ புஷ் முன்வைத்தார் அமெரிக்காவுடைய அதிபராக இருந்தபோது. வெப்பன் ஆஃப் மாஸ் டெஸ்ட்ரக்ஷன் என்று சொல்வார்கள். உலகத்தை அழிவுக்கு ஆளாக்கக்கூடிய ரசாயன ஆயுதங்களை சதாம் ஹுசேன் ஈராக்குள் பதி பதுக்கி வைத்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை சொல்லி அங்க போய் படையெடுத்து போய் அவரை அடிச்சு அவரை பிடிச்சி, அவரு சுரங்கத்துக்குள்ள இருந்தாரு, அவரை பதுங்கு குழியிலிருந்து பிடிச்சி, ஆனா பிடிச்சி ட்ரையல் நடந்துச்சு, வழக்கு நடந்தது. வழக்குல ஒரு ரசாயன ஆயுதம் கூட கண்டுபிடிக்கல, இன்னைய வரையும் கண்டுபிடிக்கல. இப்போ சதாம் ஹுசேனே இல்லை. ஆனா இந்த நொடி வரையும் ஈராக்ல எங்கடா இருக்குது ரசாயன ஆயுதம் எங்க இருக்குன்னு இப்பவும் இல்லை. அது எதற்காக? சதாம் ஹுசேனை கொல்ல வேண்டும், ஈராக்கை தன்னுடைய நலனுக்காக மாற்ற வேண்டும், அதுதான் நோக்கம். பொய்யான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. ஆனா அதுக்கு பதிலா அவர் வந்து ஒரு இனப்படுகொலையில ஈடுபட்டாரு, ஷியா முஸ்லிம்கள் நூத்தி நாற்பத்தி எட்டு பேரை கொலை பண்ணாரு என்று ஒரு குற்றம் சாட்டி அவருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்து தூக்கு தண்டனை வச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல அவரை கொலை பண்ணி முடிச்சிட்டாங்க. அதே ஒரு போலதான் ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. சரி, நீ குற்றச்சாட்டு நீ இல்ல புடிச்சிட்டு வந்துட்ட, நாட்டுக்குள்ள போய் பிடிக்கிற, ஆனா உலகம் அமைதியா இருக்கிறது தான் நமக்கு பெரிய கவலையா இருக்கு. எவ்வளவு மோசமான ஒரு செயல் இது. இந்த செயலை உலகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, கண்டிப்பதோடு நிறுத்தி கொண்டிருக்கிறது. உலகமே கண்டிக்கிறது, மெக்சிகோ கண்டிக்கிறது, சவுத் ஆப்பிரிக்கா கண்டிக்கிறது, சீனா கண்டிக்கிறது, ரஷ்யா கண்டிக்கிறது. ஆனா இந்தியா எங்களுக்கு கவலை அளிக்கிறது. எங்களுக்கு வெனிசுலா மக்களுடைய வாழ்வு குறித்தும் பாதுகாப்பு குறித்தும் எங்களுக்கு கவலையாக இருக்கிறது என்று மிக மென்மையாக ஒரு வார்த்தையை வந்து சொல்றாங்க. சரி, புடிச்சிட்டு போன நீ என்னத்துக்கு நீ அவரை வந்து வழக்கு போடணும்? சரி, வழக்கு போடுற, போதைப் பொருள் மாஃபியா கேங்குடைய தலைவர்னு சொன்ன மதுராவை அதுக்கு தானே வழக்கு நடத்தணும். அவரை பிடிச்சிட்டு போன மறுநொடி இனி வெனிசுலா எங்க கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும், எங்கள் ஆளுகைக்குள் இருக்கும், வெனிசுலாவில் இருக்கிற எண்ணெய் பேரல்கள் நாங்கள் கையாளுவோம் என்று அறிவிக்கிறாயே, உன் நோக்கம் என்ன? முப்பதிலிருந்து ஐம்பது பில்லியன் அந்த பீப்பாய்கள் எண்ணெயை அமெரிக்கா தான் கையாளும், அமெரிக்கா தான் விற்பனை செய்யும். அமெரிக்கா விற்பனை செய்த பிறகு அமெரிக்க மக்களுடைய நலனுக்கும் வெனிசுலா மக்களுடைய நலனுக்கும் அந்த பணத்தை செலவிடுவோம். நீ யாரா? வெனிசுலாவுடைய பொருளை எடுத்து நீ வித்துட்டு நீ வெனிசுலாவுக்காக செலவு பண்ணுவேன்னு சொல்றதுக்கு நீ யார்? அப்போ உன் நோக்கம் என்ன? எதற்காக பிடித்தாய்? ஆக முழுக்க முழுக்க இது மிகப்பெரிய ஒரு சொன்னார்களே, மிகப்பெரிய திருட்டு வேலை, மிகப்பெரிய ஒரு கொள்ளையடிக்கிற வேலை, வழிப்பறி வேலை. இந்த வேலையை இன்றைக்கு அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்திருக்கிறார். ஆக இது குறித்து உலக நாடுகள் அமைதியாக இருப்பது வேதனை அளிக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவிலே நாம் வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? மோடி இடத்தில் என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆர் எஸ் எஸ் ஒரு கிளை அமைப்பாக இருக்கிற பாஜக ஆட்சி புரிகிற இந்த நாட்டில் வேறு என்ன நாம் எதிர்பார்க்க முடியும்? நாம் இங்கிருந்து கத்துவதால் ஏதாவது விளைவை ஏற்படுத்துமா என்று சொன்னால் எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கிட வேண்டும். இந்திய அமெரிக்க உறவை நாம் முறிக்க வேண்டும் என்று தோழர் செந்தில் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான் என்ன நினைக்கிறேன், எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன நினைக்கிறது என்று சொன்னால், இந்தியாவை வலதுசாரிகளுடைய பிடியிலிருந்து நாம் விடுவிக்க வேண்டும். வலதுசாரிகளுடைய பிடியிலிருந்து விடுவித்து இந்த நாட்டை இடதுசாரி நாடாக மாற்ற வேண்டும். அப்படி இடதுசாரி நாடாக மாற்றுவதால் மட்டும்தான் நாம் நினைத்ததை நம்மால் சாதிக்க முடியும். அதுதான் தீர்வு. நாம போய் சொன்னோம்னா அவன் உறவை முறிச்சுவானா? ஆனா இந்த நாட்டை நாம வலதுசாரிகளுடைய பிடியிலிருந்து நாம் மீட்கணும். அதற்கு நாம் பணியாற்ற வேண்டும். ஈழ தமிழர்களுடைய பிரச்சனையில் இந்தியா எதிராக இருக்கிறது. இஸ்லாமியர்களை எதிரியாக பார்க்கிறது. கிறிஸ்தவர்களை கிறிஸ்துவ அந்த வழிபாட்டு தலங்களை தாக்குகிறார்கள். கிறிஸ்துமஸை கொண்டாட முடியவில்லை. பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத சூழல் இருக்கிறது. இன்றைக்கு நீதித்துறையே ஆர் எஸ் எஸ் காரர்கள் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். ஜி ஆர் சாமிநாதன் போன்ற ஆர் எஸ் எஸ் சங்கிகள் நீதித்துறையில் உட்கார்ந்து கொண்டு நீதித்துறையும் வலதுசாரி அமைப்பாக மாற்றி வைத்திருக்கிறார்.
ஆக நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு இந்த பாராளுமன்ற முறைதான். இந்த பாராளுமன்ற முறையில் தான் நாம் போராட வேண்டிய சூழல். இந்த சூழலை பயன்படுத்தி நாம் இந்த நாட்டை வலதுசாரிகளினுடைய பிடியிலிருந்து நாம் விடுவெடுத்து இடதுசாரி நாடாக மாற்ற வேண்டும். இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு நாம் பணியாற்ற வேண்டும், பாடுபட வேண்டும் என்பதுதான் நம்மிடத்தில் இருக்கிற ஒரு சாதகமான ஒரு இயலக்கூடிய ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து அதுதான். அதை நாம் செய்ய வேண்டும். அதற்கு தமிழகத்தை அதற்கான களமாக தளமாக மாற்றிட வேண்டும். வலதுசாரிகளுக்கான மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க நகர்கள் நபர்கள் வலதுசாரிகளை இன்றைக்கு அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் விஜய் போன்ற, சீமானை போன்ற நபர்கள். இவர்களெல்லாம் நாம் அடையாளம் காண வேண்டும், கண்டுகொள்ள வேண்டும். இந்த சக்திகளை எல்லாம் முறியடித்து தமிழகத்தை ஒரு முழுமையான இடதுசாரிய மண்ணாக மாற்றுவோம். தமிழகத்திலிருந்து இந்தியாவையும் இடதுசாரி மண்ணாக மாற்றி இடதுசாரியுடைய அதிகாரத்தை நோக்கி இந்தியாவை மாற்றுவோம், அதற்கு பாடுபடுவோம் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழிமொழிந்து அதை ஆதரித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.